திரைத்துறையில நடிக்கிறவங்க எல்லாம் அரசியலுக்கு வந்து இங்க ஆட்சியை பிடிக்கலாம்னு கனவு காணலாமா அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அவர் தெளிவா சொன்னாரு, நான் திரையில வேணா நடிப்பேன், ஆனா அரசியல்வாதியா நடிக்க மாட்டேன், முதலமைச்சரா நடிக்க மாட்டேன்னு ஒரு மேடையில சொன்னாரு. அதை மறுபடியும் ப்ரூவ் பண்ற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay anna அவர்கள். இந்த சிவகங்கை மாவட்டம் நடந்த இந்த காவலர்களுடைய வெறியாட்டம், அது லாக்அப் டெத்துன்னா நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன், அது ஒரு படுகொலை. திட்டமிட்டு அழைத்து செல்லப்பட்டு கடத்தி செல்லப்பட்டு அடித்து துன்புறுத்தி கதற கதற ஒரு இளைஞனை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள் இந்த காவல்துறை என்கிற இந்த ஆறு குண்டாசும் சேர்ந்து. இந்த குண்டாசை வழிநடத்தக்கூடிய இந்த துறையை கையாண்டு கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் முகத்தில் கரியை பூசும் விதமாக இன்னைக்கு நேரில் போய் ஆறுதல் கூறியிருக்காரு vijay anna அவர்கள். இதே சம்பவத்துக்கு எல்லாரும் கதறிக்கிட்டு இருந்தாங்க, கூவிக்கிட்டு இருந்தாங்க, vijay நேர்ல வருவாரா, vijay களத்துக்கு வருவாரா, vijay பாதிக்கப்பட்ட மக்களுக்கிட்ட நிப்பாரா அப்படின்னு சொல்லி. ஒரு ஒரு இடத்துலயும் அவர் வந்துகிட்டு தான் இருக்காரு, நின்றுகிட்டு தான் இருக்காரு. இன்னைக்கு உங்களுக்கு மற்றும் ஒரு உதாரணமா சிவகங்கையில முதல்வர் போன் பண்ணி அம்மா சாரிமா அப்படின்னு ஒரு பக்கமும், எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் ஒன்னும் பயப்படாதீங்கம்மா பாத்துக்கலாம் அப்படின்னும் ஆறுதல் கூறுன்ற பேர்ல விளம்பரம் பண்ணாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்ல, நேர்ல போய் அந்த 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 பிள்ளையுடைய அந்த அந்த பையன் வாழ்ந்த இடத்துல தன்னுடைய கால் தடத்தை பதிச்சு அந்த அம்மா தோளோட தோளா நிக்கிறார் பாத்தீங்களா? இவர் தான் அடுத்த தலைவர் அப்படின்றத இங்க மற்றும் ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஐயோ இவர் வரல வரல வரலன்னு சொல்லி தானே இவ்வளவு நேரம் நம்ம குண்டு சட்டியில கொடுத்துட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தோம், வந்துட்டாரே, இதுக்கப்புறம் என்னடா சொல்லி நம்ம வந்து முட்டு கொடுக்க போறோம்னு தெரியாம திமுகவுடைய ஊடக கை கூலிகள், இந்த ஊடகத்துல உட்காந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த கூலி படை இருக்குல்ல, அது என்ன பேசுறதுன்னு தெரியாம கையை பசஞ்சுக்கிட்டு கண்டதை பிசைஞ்சுக்கிட்டு வாயை பசஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்படியே மூளையை கசக்கி புழிஞ்சு அடுத்து என்ன பேசலாம், என்ன அவதூற சேர்த்த வாரி இறைக்கலாம் அப்படின்னு கும்பல் போட்டு வார் ரூம் அமைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்களாம். என்ன அந்த மனுஷன் எந்த பாலை போட்டாலும் தூக்கி தூக்கி அடிக்கிறாப்புல சிக்ஸர், அது ஒன்னொன்னு ஸ்டேடியம் வெளியே போகுதுன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை நீங்க பண்ணியிருக்காரு. நாளைக்கு மூன்றாம் தேதி அவர்கள் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் எக்மோர்ல ராஜரத்னம் ஸ்டேடியம்ல நடக்க போகுது. அதற்கான அனுமதிக்கு கொடுத்துட்டாங்க. அதற்கு தளபதி அவர்கள் வருவாரா இல்லையான்றது யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவர் வராருன்னு சொல்லி பர்மிஷன் கேட்டா சத்தியமா கொடுக்க மாட்டாங்க. அதுவும் சென்னையோடைய ஹார்ட் ஆஃப் the சிட்டில எக்மோர் மாதிரியான ஒரு ஏரியால இவருக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அங்க என்ன எத்தனை லட்சம் கூட்டம் கூடும் அப்படின்றது இவங்களால கணிக்கவே முடியாது. இவங்களால சத்தியமா இதை சமாளிக்கவே முடியாது. ஏன்னா ஏஆர் ரஹ்மானோட ஒரு கான்செப்டை சமாளிக்க முடியல இவங்களால. அப்படிப்பட்ட கையேறு நிலையில தான் இந்த அரசு இயங்கிட்டு இருக்கு. யாருக்கு என்ன பதவின்னு தெரியல, எவன் அவனுக்கு எந்தெந்த அதிகாரம்னு தெரியாம தறிகட்டு போய் இந்த அரசு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அரசை நீங்க அடிச்சு துவைச்சு தூக்கி வீட்டுக்கு அனுப்புற ஒரு வேலையை அண்ணன் செய்யறதுக்கு ஆரம்பிச்சுட்டாரு. களத்துக்கு வரலையா வரலையான்னு கேட்டீங்கல்ல, வந்துட்டார். எனக்கு என்ன புரியல அப்படின்னா, வாண்டடா ஆப்ப சீவி அது வந்து நல்லா ஷார்ப்பா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே ஏறி உக்காந்து பாக்குற வேலையை தான் வந்து திமுக செய்தோன்னு எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு. ஏன்னா ஒரு படத்துல கூட நான் பார்த்திருக்கேன், தானா சேர்ந்த கூட்டம்னு நினைக்கிறேன். இதுல சூர்யா வருவாப்புல. சூர்யா என்ன பண்ணுவாரு, இந்த ரைடு மாதிரி வருவாங்க. வந்த உடனே ஆனந்த்ராஜ் அவர் வீட்டுல தான் ரைடு நடக்கும். ஆனந்த்ராஜ் வாயை புடுங்கி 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 அவர் பேச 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 எங்கெங்கெல்லாம் என்னென்ன ஒளிச்சு வச்சிருக்காங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ரொம்ப நேரம் கழிச்சுதான் தெரியும் ஆனந்த்ராஜுக்கு, ஐயோ நம்ம வாயை விட்டு தான் எல்லாத்தையும் மாட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாயை மூடினாலே எல்லாம் சரியா நின்றோம் அப்படின்னு நினைப்பாப்புல. அந்த மாதிரி திமுக அவர் இதற்கு பேசுவாரா, அவர் இப்படி பேசுவாரா, அவர் இங்க வந்து மாநாடு போடுவாரா, மாநாட்டுல இப்படி பேசுவாரா, பாஜகவை எதிர்ப்பாரா, எல்லாத்தையும் நீங்க சொல்லி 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 அந்த மனுஷன் இந்தா வச்சுக்கோ அப்படின்னு தூக்கி போடுறாப்புல, இந்த வாங்கிக்கோ இந்த வாங்கிக்கோ அப்படின்னு தூக்கி போடுறாரு. இந்த இந்தானே கேட்ட பேரை சொல்லணும் பேரை சொல்லணும்னு, ஏன் மாநிலத்துல ஆடுறது திமுகன்னு உனக்கு தெரியாதா, மத்திய ஆடுறது பாஜகன்னு உனக்கு தெரியாதா, உனக்கு பேர் சொல்லணும் அவள் தானே இந்த வச்சுக்கோ அப்படின்னு போட்டார்ல. களத்துக்கு வரல களத்துக்கு வரல பாதிக்கப்பட்டவங்க போய் நிக்கலன்னு கள்ளக்குறிச்சியில போய் பார்த்தாரு, அதே மாதிரி வந்து இப்ப பரந்தூர்ல போய் பார்த்தாரு. இதெல்லாம் உங்க கண்ணுக்கே தெரியாது. இப்போ சிவகங்கைக்கும் போயிட்டாரு. நான் என்ன கேக்குறேன்னா, இது அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் செய்த கொடுமையின் காரணமாக ஒரு உயிர் போயிருக்கு. இதுக்கு நீங்க கொடுக்குற நிவாரணம் அஞ்சு லட்சம். குடி போதைக்கு அடிமையாகி என்ன கிடைச்சாலும் குடிக்கலாம் அப்படின்ற போதை வெறியில போய் கள்ள சாராயத்தை வாங்கி குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம். என்னடா இது நியாயம், என்னடா உங்க சத்தம்ன்ற மாதிரிதான் புரியல. சத்தியமா எனக்கு விளங்கல. இது எப்படி ஆக்சிடென்ட் ஆகி செத்தா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கொடுக்குறீங்க, இந்த பக்கம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறீங்க. நீங்களே அடிச்சு லாக்அப் டெத் வந்து பண்ணா அஞ்சு லட்சம். இத மறைமுகமா வாங்கியிருந்தா ஒரு ஐம்பது லட்சம் டீல் பேசியிருந்தது. நீங்க மறைமுகமா வாங்க மாட்டேன்ட்டீங்க, வெளிப்படையா தான் வாங்க வந்துட்டீங்க, நேர்மையா தான் வாங்க வந்துட்டீங்க. அஞ்சு லட்சம் அரசு வேலை, இவ்வளவுதான் அரசுடைய வேலை முடிஞ்சிச்சு. அடுத்த டெத்துக்கு போலாம் அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன சந்தேகம்னா, இருபத்தி நாலு லாக்அப் டெத்து ஃபைல் ஆயிருக்குன்னு சொல்றாங்க கோர்ட்லயே. இந்த இருபத்தி நாலு லாக்அப் டெத்துக்கும் இந்த மாதிரி அஞ்சு லட்சம் கொடுத்து அரசு வேலை கொடுத்துருக்கீங்களா, இல்ல நியூஸ்ல வந்து இது பெருசானதுனால இதை மட்டும் கொடுத்தீங்களா? இதை கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னும் நாளைக்கு தாவேக்காவுடைய சம்பவம் என்னவா இருக்க போகுது ராஜரத்னம் ஸ்டேடியம்ல வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பா அதுல சர்ப்ரைஸா vijay anna வந்து அங்க சடனா வந்து காட்சி அளிச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, இது வரைக்கும் ஆளாத கட்சி, எல்லா கட்சிகளுக்கும் வயிற்றுல புளிய கறக்க போகுது. இந்த மரணம் அப்படின்றதுக்கு இந்த அரசு கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். அது எப்படி அது அதிமுக ஆட்சியில சாத்தான்குளத்துல ஒரு கொலை நடக்கும் பொழுது அப்படியே பொங்கி எழுந்து வந்து எதிர்கட்சி நாங்க தான் ஜனநாயகத்தை பாதுகாக்க போறோம், கான்ஸ்டிடியூஷன் நாங்க தான் உருவாக்கணும்ன்ற மாதிரியே பேசின திமுக அவங்க ஆட்சியில் நடக்கும்போது அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரி பூனை அப்படியே வந்து என்ன சொல்றது, இந்த பதுங்கி பதுங்கி வந்து பூனை அது எலிய பிடிக்கும்ல, பால் குடிக்கும்ல, அந்த மாதிரி வந்து திமுக அவங்க பம்பும் போதுதான் வித்தியாசமா இருக்குது. இங்க கூட ஒருத்தப்புல பேசிக்கிட்டு இருக்காங்க, உக்காந்து எப்படி விமர்சனம் பண்ணலாம், அடுத்து எந்த மாதிரியான பாலை போடலாம், எல்லாம் வந்து டீமா உட்காந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்க வெறும் ஸ்ட்ராட்டஜியே கிடையாது, மனசுல என்ன இருக்கோ அதை நேரடியா செய்யறதுக்கு இறங்குறாப்புல. நீங்க போகணும்னு நினைச்சாரு, வந்துட்டாரு, யாருக்கும் சொல்லல. அங்க மீடியா இன்னைக்கு குவிஞ்சு நிக்குது. மீடியாவுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளாக இந்த ஆட்சிக்கு நீங்க கொடுத்த இந்த இதை பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்களா கொடை, இந்த ஆட்சிக்கு வந்து வேர்வைப்படாம வெயில் படாம மழை படாம ஒரு கொடை பிடிச்சி நின்றுட்டு இருந்தீங்களே, அந்த கொடையை விளக்கிட்டு கொஞ்சமாவது அந்த ஆட்சி மேல வெளிச்சத்தையும் வெயிலையும் பட வருங்க. அப்பதான் வேர்க்குதா இல்ல பத்தி எரியுதான்றது தெரியும். இங்க இருக்கிறவங்க எல்லாம் கொடை நிழல்ல அப்படியே மீடியாக்களுடைய அந்த ஒரு தாலாட்டிலேயே வந்து தூங்கிட்டே இருந்துட்டாங்க. அந்த தாலாட்டுக்கள் இன்றைக்கு வேறு விதமாக அவர்கள் காதில் ஒலிக்கட்டும்னு மீடியா கிட்ட ஒரு ரெக்வஸ்டாவே நான் வச்சுக்கிறேன். ஏன்னா இதற்கு அப்புறமாவது உங்க வேலையை நீங்க சரியா பாத்தீங்க அப்படின்னா ஜனநாயகம் கொஞ்சமாவது இங்க சளி செழிக்கும் செழிக்கும் அப்படின்றத நான் இந்த காணொலி மூலமா தெரிவிச்சுக்கிறேன். vijay anna செஞ்ச சம்பவம் இன்னைக்கு நைட்டு பல பேருக்கு தூக்கம் வராது. அது சின்னவர் பெரியவர் மத்தியவர் எல்லாருக்கும் சேர்த்துதான். என்ன பண்ண போறாங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். இன்னமும் எனக்கு புரியாத புறப்படாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம், காவல்துறையால் அடிச்சு கொல்லப்பட்டா அஞ்சு லட்சமா? என்னங்க சார் உங்க சட்டம்? சத்தியமா விளங்கலை எனக்கு. இந்த காணொலியை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க vellore N K R.